ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் தான் போயிட்டுருக்கோம். ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். என் ஹஸ்பண்டும் நானும் தான் போகிறோம். என் ஹஸ்பண்ட் இதுதான் போயிட்டுருக்காங்க. அவங்க கையில் வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா ட்ராலி மாதிரி. இதுதான் வந்து நம்ம திங்ஸ் வாங்கி வச்சு கொண்டு வரதுக்கு இங்கே வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வாங்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு கொண்டு வந்துடலாம். தூக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. இதுமாதிரி இழுத்துட்டு போகும்போது ரொம்ப வெயிட் நமக்கு தெரியாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய வழி தான் இது. போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. ரோடு வந்து ஸ்காட்லாண்ட் ரோடு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இதுக்கு அந்த பக்கம் வந்து கார் வந்து பார்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பஸ் போகும். அதுக்கு அந்த பக்கமும் அதே மாதிரி கார் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்கும். ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரம் இருக்கும். பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த பக்கம் இது பஸ் ஸ்டாப்பு. இந்த பக்கம் நம்ம உட்காந்துக்கலாம். பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் வந்துட்டே இருக்கும் நமக்கு. அது வந்து பக்கத்துலேயே டிஸ்பிளேல போயிட்டும் இருக்கும். நம்ம கடைக்கு வந்துட்டோம். இப்போ அல்டி, நம்ம வந்திருக்க கூட கடைக்கு பேர் வந்து அல்டி. ஸ்காட்லாண்டில் இருக்குது. ஆக்சுவலாக யூகேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இது வந்து ஒரு குட்டி நாடு. இந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கடை இருக்குது. நம்ம வந்து அல்டியில் தான் மோஸ்ட்லி வந்து திங்ஸ் வாங்குவோம். அல்டி, ஹோம் பார்கெயின்ஸ், பவுண்ட்லேண்ட், இந்த மாதிரி நிறையா கடைகள் வந்து வரிசையாக இருக்குது. நல்லா வெயில் இன்னைக்கு. இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா டைம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 மணிக்கு மேலே இருக்கும். இங்கே வந்து நைட்டு இருட்டுறதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 o'clock ஆயிரும் இருட்டுறதுக்கு. கடைக்கு வந்துட்டோம். வெளியே வந்து ட்ராலியில் நிறைய வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா. அது வந்து நிறைய திங்ஸ் வாங்குறது, காரில் கொண்டு போய் நிறைய பேர் எடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ட்ராலி யூஸ் பண்ணிப்பாங்க. நமக்கு இப்போ என்ன நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கலை, நம்ம கொஞ்சமாக தான். அதனால உள்ள வந்து சின்ன கூடை இருக்கும், அதை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்துட்டோம் நாங்கள். இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஃப்ரூட்ஸ் வந்து மோஸ்ட்லி எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்கும் அங்கே. கிவி, வாட்டர்மெலான், பைனாப்பிள், அப்புறம் இது ஒரு எல்லோ கலரில் ஃபஸ்ட்டு ஃப்ரூட் காமிச்சாங்களா, அது வந்து ஹனி டியூன்னு சொல்லுவாங்க அந்த ஃப்ரூட்டோட நேம். இந்த பக்கம் வந்து ஆப்பிள், ஆப்பிளே பல வெரைட்டி இருக்கும். அவகேடோ, கிரேப்ஸு, எல்லா வெரைட்டியும் இருக்கும். பெரிஸ் இருக்குது, அதாவது பெரிஸ்ன்னு வச்சோம்னா ஸ்ட்ராபெரி, மல்பெரி எல்லாம். மல்பெரி கிடையாது, ப்ளூபெரி, ராஸ்பெரி இந்த மாதிரி நிறைய இருக்கும். இது வந்து பப்படம். பப்படத்தை ஃப்ரை பண்ணி ஒரு 5 பப்படத்தை வந்து பொரித்து ஒரு பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க பப்படத்தை சாதாரணமான விஷயங்களை கூட இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ரைஸ், அதாவது பாஸ்மதி ரைஸ் இருக்குல்ல, அந்த ரைஸ் இங்கே மோஸ்ட்லி வந்து ரைஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம இந்தியன்ஸ் தான் மோஸ்ட்லி எடுப்பாங்க. இது ஸ்பெகட்டி. ஸ்பெகட்டி நான் வந்து தெரியும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது. எனக்குமே இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக நான் இது வந்து பாயசம் வைக்கக்கூடிய சேமியா அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் ரொம்ப திக்காக இருக்குது, வண்ணமாக இருக்கேன்ட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது வந்து கிட்டத்தட்ட நூடுல்ஸ் மாதிரி நம்ம சமைக்கணும். அந்த பாஸ்தா ரெசிபி இருக்குல்ல, அந்த மாதிரி பாஸ்தா நூடுல்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஸ்தா செக்ஷன் தான் இது. பிக்கல் இருக்குது. பிக்கல்லாம் அங்கே எப்போவுமே கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து காமனாக பிக்கல் எல்லாமே யூஸ் பண்ணக்கூடியது தான். நிறைய டைப் ஆஃப் பிக்கல் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மீட்டு, அந்த போர்க்கு, பீஃபு இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய எல்லாமே அந்த மாதிரி பேக் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே மீட் தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தா ஃபிஷ்ஷு இதெல்லாமே இருக்கும். ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஹோல் மீல். இது வந்து இங்கே உள்ள மீல். நம்மள மாதிரி உடனே உடனே சமைச்செல்லாம் இவங்க சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரைஸு, உள்ள ப்ரான் இல்லை சிக்கன் இந்த மாதிரி சமைச்சு வச்சுருக்காங்க. இதை வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் இருக்கும்ல, அவனில் வச்சு ஹீட் பண்ணி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இங்கெல்லாம் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. யாரும் வீட்டில் ரைஸில் குக் பண்ண மாட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா சால்மன் ஃபிஷ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சால்மன் சொல்லிட்டு ஒரு ஃபிஷ் உண்டு. பயங்கர வந்து நல்லா ஒமேகா 3 கண்டென்ட் அதிகமாக அதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிப்பி. இது வந்து நம்ம ஊர் சாலமன், இந்தியன் சால்மன் சொன்னாங்க. காலா கண்ணா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க அந்த மீனோட பேர். நம்ம ஊரில் நிறையா இருக்குது. இது ப்ரான்லாம் வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பிராண்ட் இருக்கும், ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கும். கர்டு இது வந்து பார்த்தீங்கன்னா மில்க் செக்ஷன். மில்க்லேயே நம்ம ஊரில் பச்சை பால், க்ரீன் பால்லாம் சொல்லி வாங்குவாங்களே சென்னையில் பாக்கெட் பால், அது மாதிரி தான் இங்கேயும். இது வந்து அதுக்கேற்ற டெம்பரேச்சரில் வந்து ஒவ்வொரு பிராண்டும் வந்து வச்சுருப்பாங்க. எல்லாமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் வைக்கணும்னு இல்லை. இங்கே வந்து டெம்பரேச்சர் ரொம்ப கம்மி, ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால வந்து அதுக்கேற்ற மாதிரி டெம்பரேச்சர் வச்சுருப்பாங்க. ஜூஸு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த செக்ஷன் தான். ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பெரிய ஷாப் இது, பெரிய சூப்பர் மார்க்கெட் இது. தக்காளிலே பார்த்தீங்கன்னா 10-15 வெரைட்டி இருக்கும். தக்காளி வந்து கொடியில் காய்க்கிற தக்காளி தான் மோஸ்ட்லி இங்கே இருக்கும். ஒரு கொத்து எடுத்தோம்னா எப்படியும் ஒரு 5-6 இருக்கும். பெரிய தக்காளி. சின்ன தக்காளின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். 2 கலரில் இருக்குது. குட்டி குட்டி தக்காளி இருக்கும், ஒயின் தக்காளின்னு சொல்லி நிறைய தக்காளி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செரி தக்காளின்னு போட்டு டொமேட்டோன்னு போட்டிருக்காங்க. நிறைய வெரைட்டி இருக்கும். ஆக்சுவலாக மோஸ்ட்லி நான் வரமாட்டேன் கடைக்கு. இன்னும் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால வந்து அவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து தூக்கிட்டு வர்றதுக்காக பில்லு வந்து நம்மளே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நிறைய கவுண்டர் இருக்குது, நம்மளே போட்டுக்கலாம். நாங்களும் அந்த மாதிரி போட்டுக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் போட்டுட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவ்வளோதான் என்னோட shopping vlog.